ஹலோ ஹாய் நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அஞ்சு அஞ்சு ஸ்டெப்ஸுங்க. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், நம்ம ஹெல்த்தியா இருக்கலாம். ஹெல்த்தியா ப்ளஸ் ஃபிட்னஸோட இருக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். அதே மாதிரி லாஸ்டா சொல்ல போற அந்த அஞ்சாவது ஸ்டெப்பு வந்து ரொம்ப கஷ்டமானது. அது எத்தனை பேர் ஃபாலோ பண்றீங்கன்றத கடைசி வரைக்கும் இருந்து பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பாக்குற நீங்க புது வியூவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு மோட்டிவா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Number one, balanced diet. Balanced டயட்னா என்ன? ஒன்றும் இல்லைங்க, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, லீன் ப்ரோட்டீன்ஸு இந்த மாதிரி ஐட்டங்களை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப நல்லது நம்ம ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு. ஸோ பேலன்ஸ்டு டயட் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். நம்ம ஹெல்த்தியான லைஃப் ப்ளஸ் டைஜஷனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் vegetables, fruits and lean proteins. Number two, exercise. அதாவது ரெகுலர் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்னோடனே ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிட்டு விடுறது கிடையாது. ரெகுலராக நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். எந்த மாதிரி பண்ணலாம்? சும்மா ஜாக்கிங், வாக்கிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங் இந்த மாதிரி எது பண்ணாலுமே இது எல்லாமே எக்ஸசைஸ்குள்ளே தான் வரும். ஸோ நீங்கள் ரெகுலராக எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலும் நமக்கு ரொம்ப நல்லது. பாடி ஃபேட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, ஃபிட்னஸாக இருக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, பாடி ஃபேட்டை இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கும், வெயிட்டை மெயின்டைன் பண்ணும். ஸோ ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணுறது நமக்கு ரொம்ப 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 நல்லதும். ரெகுலர் எக்ஸசைஸு கூட நமக்கு டைஜஷனுக்கு சப்போர்ட் பண்ணும். நம்மளோட பாடி ஃபங்க்ஷனலுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்க, அது நமக்கு ரொம்ப நல்லது. நம்பர் த்ரீ, கொஞ்சம் கஷ்டமான ஸ்டெப்பு தான், பட் இருந்தாலும் நமக்கு ரொம்ப நல்லது. ஸ்லீப், தூக்கம். தூக்கம் நமக்கு உடம்புக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. நம்ம minimum seven to nine hours compulsory தூங்கி ஆகணும் நைட் டைம்ல. ப்ளஸ் நீங்கள் ஷிஃப்ட்டுக்கு போகிற ஆளாக இருந்துச்சுன்னா உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி seven to nine hours plan பண்ணிக்கோங்க. தூக்கத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். அதே மாதிரி நம்ம பண்ணுற ஃபிட்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸசைஸாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு, ஃபேட் பேர்ன் ஆகிறதுக்கு, இல்லை உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் ஒர்க் ஆகிறதுக்கு, உங்களோட பிரெயின் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதே இந்த தூக்கம் தான். ஸோ இந்த தூக்கம் ரொம்ப முக்கியம். Seven to nine hours compulsory தூங்கிடுங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸ்டெப் நம்பர் ஃபோர், கொஞ்சம் கஷ்டமான ஒரு ஸ்டெப்பு தான், ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டெப்பு. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். மைண்ட் ஃபுல்ஃபில்னஸ் அண்ட் ஸ்ட்ரெஸ் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எப்படி கம்மி பண்றது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, சும்மா சிம்பிளா ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மொட்டை மாடியில் வாக் பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு நேச்சர் மரமோ தண்ணியோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்த வந்து பார்த்துக்கிட்டே ஒரு டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அப்படியும் இல்லையா, குட்டி பசங்க விளாடுறத வேடிக்கை பாருங்க, அதுவே நல்ல மைண்ட் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ மைண்டை நம்ம எவ்வளோ ரிலாக்ஸாக வச்சிருக்கோமோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு லைஃப் அதிகமாகும், ஏஜிங் ப்ராசஸ் கம்மியாகும். லாஸ்ட்டாக நம்ம ஃபிஃப்த் ஸ்டெப்புக்கு வந்துட்டோம். இந்த ஸ்டெப்பு ரொம்ப கஷ்டமான ஸ்டெப்பு, நான் சொன்ன அந்த ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை எத்தனை பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யாரெல்லாம் இந்த ஃபிஃப்த் ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறீங்கன்றத. பர்சனல் ஹைஜீனிக் ஹைஜீனிக் நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இல்லை ரெண்டு தடவை குளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம எவ்வளோ எவ்வளோ நம்மளை ஹைஜீனிக்காக நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு ஸ்கின் டிசீஸாக இருந்தாலும் சரி, நமக்கு வேற எந்த விதமான டிசீஸ் வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே மாதிரி ரெகுலராக ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குளிங்க, ரெண்டு தடவை ப்ரெஷ் பண்ணுங்க. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஆனால் பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா உமன்ஸ் ஜிம்முக்கு போறனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்ன்றதை தான் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது வரைக்கும் stay tune with Gym Bodhai. Bye. நான் உங்கள் விக்கி.